நோயினாலே மிக கொடுமையான நோய் புற்றுநோய். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த புற்றுநோய் நிபுணராக இருந்தவங்க வி. சாந்தா அம்மா. அவங்க 1955இல் சென்னை அடையார் புற்றுநோய் கழகத்தின் தலைவராக பணியாற்றியிருக்கிறாங்க. அவங்களுடைய அயராத உழைப்புனால 1980லிருந்து 97 வரைக்கும் அந்த புற்றுநோய் கழகத்தின், அடையார் புற்றுநோய் கழகத்தின் இயக்குனராகவும் பணியாற்றியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மாக்சேசே, பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் போன்ற விருதுகள் கிடைச்சிருக்குது. அதுக்கு அயராத உழைப்பு தான் காரணம். மருத்துவத்துறையில் நிறைய சாதனைகள் செய்ததுனால நமது ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்கள் கையினால் 2006இல் பத்ம விபூஷன் விருது வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உலக பிரசித்தி பெற்ற பெண்களை போற்றி புகழக்கூடிய நாள் 1927இல் மார்ச் 11ஆம் தேதி அவங்க பிறந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுடைய பிறந்த நாள். அதனால் அவங்கள போற்றி புகழுவோம். நன்றி, வணக்கம்.